Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து கோலா உருண்டை தான். இது வந்து மட்டன் கோலா உருண்டை இல்லை, சைவ கோலா உருண்டை. மட்டன் கோலா உருண்டை போலவே சேம் டேஸ்ட்டு ஃப்ளேவரு எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு கோலா உருண்டை இது. மட்டன் கோலா உருண்டை கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா என்னன்னு தெரியல. அதை விட டேஸ்ட் இது ஒரு படி மேலேயே இருக்கும். அதை மாதிரி ஒரு டிஷ்ஷு இது. நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க இந்த மாதிரி கோலா உருண்டை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். அந்த மீல் மேக்கரை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. அது தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகுற மாதிரி பார்த்துக்குங்க. நல்லா சாஃப்ட்டு தன்மைக்கு அது வரணும். கையில் நல்லா அமுக்கி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் அரைக்கிறதுக்கு அது வந்து நல்லாயிருக்கும். அதை வந்து நல்லா புழிஞ்சிட்டு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கிங்க. அதில் ஒரு வாசனை வரும். அந்த வாசனை இல்லாத அளவுக்கு நல்லா புழிஞ்சி அலசி எடுத்துட்டு அதை தண்ணி இல்லாமல் சுத்தமாக புழிஞ்சி எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாம் ரெண்டு ரெண்டு சேர்த்துக்குங்க. ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு, நாலு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு கரகரப்பாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதுக்குள்ளார வந்து நம்ம புழிஞ்சி வச்சுருக்கிற இந்த மீல் மேக்கரையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. தண்ணி எதுவும் ஊற்றிடக்கூடாது. தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும். அதில் இருக்கிற ஈரத்தன்மையே போதும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிங்க. மாற்றிக்கிட்டு இதுக்கு வந்து நம்ம பைண்டிங் கொடுக்கறதுக்காக பொட்டுக்கடலை மாவு தான் சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலை கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு நான் இந்த கால் கிலோ மீல் மேக்கருக்கு தேவையான மெஷர்மெண்ட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் வந்து நம்ம மிளகாய்த்தூள். நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு. இதுக்கு வெங்காயம் நிறையா அரிஞ்சு சேர்த்துக்குங்க. அரிஞ்சு சேர்த்துக்கிட்டு இதுக்கு கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாம் வந்து நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. தண்ணி ஊற்றிடாதீங்க. அதில் இருக்கிற ஈரத்தன்மையே போதும். கொஞ்சம் உங்களுக்கு ஜாஸ்தி தண்ணியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் பொட்டுக்கடலை மாவையும் அரிசி மாவையும் ஈக்குவல் ஈக்குவலாக சேர்த்துக்குங்க. நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இது அளவுகள் வந்து நீங்கள் அதிகமாக செய்கிறீங்கன்னாக்கா எல்லாத்தையும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான் இதோட மெஷர்மெண்ட்டு. இதை நல்லா உரு உருட்டுற அளவுக்கு வரணும். விரிசல்கள் இல்லாமல் எண்ணெயில் போட்டாலும் உடையாத அளவுக்கு நல்லா உருட்டுற அளவுக்கு இந்த மெஷர்மெண்ட் இந்த அளவில் நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கிட்டு மிதமான சூட்டில் இந்த உருண்டைகளை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுங்க. தீயை அதிகமாக வச்சு பொரிச்சிடாதீங்க. மேலே கரிஞ்சிடும், உள்ளார வந்து வேகாமல் இருந்துடும். அதனால் மிதமான தீயில் எண்ணெய் சூடு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க.
நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா பொரித்து எடுங்க. இது பார்த்திங்கன்னா மேலே நல்லா ஸ்க்ரிப்பாக இருக்கும், உள்ளார சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். மட்டன் கோலா உருண்டை கூட அவ்வளோ டேஸ்ட்டு இருக்குமா என்னான்னு எனக்கு தெரியல. ஆனால் இது பார்த்திங்கன்னா நான் எதிர்பார்த்ததை விட ருசி ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ப்ரோட்டீன் வேல்யூ உள்ள ஒரு ஸ்நாக்ஸ் இது. நல்லா டீ டைமுக்கு நீங்கள் வந்து இதை செஞ்சு கொடுக்கலாம். நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. நம்ம வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு நல்லா ச சூப்பராக செய்யலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.